ஏங்க?
சொல்லு தாமரை.
அந்த காலத்து ராஜாலாம் இருந்தாங்கல்ல?
ஆமா.
அவங்களுக்குலாம் ஒரே ஒய்ஃப் தான் இருந்தாங்களா?
தெரியாதே எனக்கு. நான் கதையா கேள்விப்பட்டதுதான். அந்தப்புறம்னு ஒண்ணு இருக்கும், அந்தப்புறத்துல நிறைய பேர் இருப்பாங்க. ராஜாவை வந்து மகிழ்விக்க அப்படின்னுவாங்க. அவங்க எப்படி மகிழ்விப்பாங்க, என்ன பண்ணுவாங்க நம்மளுக்கு தெரியாது. இந்த ராஜா பத்தி கேக்குறப்ப ஒரு கதை ஞாபகம் வருது. என்னன்னா, ஒரு நாட்டுல ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜா வந்து என்னன்னா, அந்த ஊர்ல எந்த பொண்ணும் வந்து அவங்க ஏஜ் அட்டன் பண்ணாலும் அவர் தான் வந்து சொல்லி கொடுப்பாராம், கல்யாண வாழ்க்கையில வந்து நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு. இதுதான் வந்து அந்த நாட்டோட என்ன சொல்றது வழக்கம். இதே மாதிரி எல்லாரும் வந்து அதை வந்து அவங்க அப்பா அம்மாவுமே பெருமையா தான் வந்து இது பண்ணுவாங்களாம். அதாவது ஒரு ராஜாவே வந்து நம்ம பொண்ணுக்கு சொல்லி கொடுக்குறாரு, நாட்டோட ராஜா அப்படின்னு. இதே மாதிரி வந்து எல்லாருமே வந்து அது என்ன சொல்றது, ரொம்ப பெரிய விஷயமா கருதி எல்லாருமே அதை வந்து ஏத்துப்பாங்களாம். இது மாதிரி பண்ணிட்டு இருக்கிறப்போ வந்து ஒரு பொண்ணுக்கு மட்டும் அந்த விஷயம் வந்து பிடிக்கவே இல்லையா. அதுக்கு வந்து என்ன ஆச்சுன்னா, என்னடா இது ஒரு ராஜா எல்லாருக்கும் வந்து அவர் தான் சொல்லி கொடுக்கணுமா, இது இப்ப அது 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 அந்த பொண்ணுக்கு சுத்தமா பிடிக்கலையா. அப்ப அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, அந்த ராஜாவுக்கு நம்ம ஏதாவது ஒரு பாடம் புகட்டணும்னு சொல்லிட்டு இப்ப ராஜா வந்து அவங்க வீட்டுக்கு வரப்ப எல்லாருமே தடபுடலா விருந்துலாம் செய்வாங்களாம். அப்ப இந்த பொண்ணு மட்டும் என்ன சொல்லுச்சான், நம்ம எதுவுமே தடபுடலா விருந்துலாம் செய்ய வேணாம், எல்லாமே ராஜாவுக்கு வெறும் வெஜ்ஜா வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற காய்கறில இருக்கிற எல்லா பொரியலும் செஞ்சு வச்சிட்டாங்களாம். இப்ப ராஜா வீட்டுக்கு வந்துட்டாரு. வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் போயிட்டாங்க. அந்த பொண்ணு தான் வந்து ராஜாவுக்கு பரிமாறணும். இப்ப ராஜாவுக்கு வந்து பொரியல்லாம் எடுத்து வைக்குது அந்த பொண்ணு. எடுத்து வைக்கிறப்ப வந்து ராஜா சொல்றாரு, ஒரு 2-3 சாப்பிட்டுட்டு போதுமா அப்படின்னு. இதுனா எல்லாமே ஒரே வெஜ்ஜா தான் இருக்குது, இது எத்தனை சாப்பிட்டா என்ன, இல்ல என்ன கேரட் இருக்குது, பீட்ரூட் இருக்குது, முட்டைகோசு இருக்குது அப்படின்னு சொல்லுதான். விடுமா எல்லாம் வெஜ்ஜு தானே, என்ன எல்லாம் ஒரே டேஸ்டா தான் இருக்க போகுது அப்படின்னு ராஜா சொன்னாராம். அப்ப அந்த பொண்ணு சொல்லிச்சான், இதே மாதிரிதான் நாங்களும் பெண்களும், நாங்க வந்து ஆளு தான் வேற, ஹைட்டு தான் வேற, உருவம் தான் வேற, பட் ஆனா நாங்களும் வெஜ்ஜு மாதிரி எல்லாம் ஒரே வகை தான் அப்படின்னு சொல்லி ராஜாவுக்கு ஒரு பாடம் புகட்டிச்சான். அப்ப அந்த ராஜாவுக்கு ஒரு மாதிரி அப்படியே செருப்பால் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சான். என்னடா இது, இவ்வளவு பெரிய விஷயத்தை இவ்வளவு சிம்பிளா ஒரு வெஜ்ஜி பொரியல வச்சு சொல்லிச்சு இந்த பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அன்னோட விட்டவர் தானா. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபங்க்ஷனை போய் அட்டன் பண்றதுக்கு அவர் போக மாட்டாராம்.
ஆனா ஒய்ஃப் இருக்காங்க உங்களுக்கு?
ராஜாவுக்கு ஒய்ஃப் தனியாகிறாங்க. அவர் வந்து வழிமுறை சொல்லி கொடுப்பாரு, எப்படி ஒரு ஏஜ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பொண்ணு வந்து கல்யாண வாழ்க்கையில எப்படி இருக்கணும்னு அவர் தான் சொல்லி கொடுப்பாரு. இதுதான் அந்த ராஜா கதை. அதாவது ராஜாங்களாம் அந்த காலத்துல எப்படின்னா, அவங்க வந்து என்ன முடிவு எடுத்தாலும் அதுதான் கரெக்டு, அதை மக்களும் ஏத்துப்பாங்க, அதை சந்தோஷமா எடுத்துப்பாங்க. ஆனா இப்ப எந்த ராஜா வந்தாலும் சரி, அவங்க அவங்களும் வந்து சம்பாதிக்கிறாங்க, அவங்கவுங்க வேலைக்கு போறாங்க, அவங்கவுங்க வந்து காசு வச்சுக்கிறாங்க. இந்த வழக்க முறை இன்னும் ஒரு சில கண்ட்ரில இருக்குது. அதான் போடுவாங்கல்ல, மச்சான் அந்த நாட்டுக்கு 2 டிக்கெட்டை போடுறா, ரெண்டு பொண்ணு ஒரே பையனை கல்யாணம் பண்ணிப்பாங்க. அதெல்லாம் இன்னும் நிறைய கண்ட்ரில இருக்குது. ஆமா, இன்னும் இருக்குது நிறைய கண்ட்ரி. நீ ஒன்னா நெட்ல போட்டு பாரு, ஒரு பொண்ணு 2 பொண்ணு ஒரு மாப்பிள்ளை, ஒரு மாப்பிள்ளைக்கு 2 பொண்ணு கட்டிக்கணும் கம்பல்சரி. அது வேற கம்பல்சரி. அது மாதிரி கண்ட்ரிலாம் இருக்குது.
அங்க டிக்கெட்டை போட்டு போயிருக்கலாம். சிங்கப்பூருக்கு போனதுக்கு இந்த பக்கம் போயிருக்கலாம்.
ஐயோ.
ஐயோ, சான்ஸ் மிஸ் ஆயிடுச்சு. ஓகேவா? இது மாதிரி பசங்களே சொல்லுவாங்க கமெண்ட்ல, மச்சான் போடுறா 2 டிக்கெட் அங்க அப்படின்னு. அது மாதிரி இருக்கும். இந்த கதையில இருந்து என்ன சொல்றேன்னா, எல்லாருமே ஒரே இதுதான். நாம தான் நினைச்சுக்கிறோம். அதாவது இங்க இருந்து பாக்குறப்ப எல்லாருமே வேற வேற மாதிரி தான் நம்மளுக்கு தெரிவாங்க. எல்லாமே ஒரே டைப் தான், ஒரே ஆளுங்க தான். ஒரே இந்த ஸ்டோரியை வந்து எங்க ஆயா சொன்னாங்க எனக்கு.
உங்களுக்கு யார் இந்த ஸ்டோரி சொன்னது? எத்தனை ஸ்டோரி தாங்க உங்க ஆயா சொல்லிருக்காங்க?
எங்க ஆயா வந்து இன்னும் நிறைய ஸ்டோரி சொல்லிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அந்த ஹார்ட் டிஸ்க்ல நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சா அப்பப்போ அந்த ஃபோல்டர் போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு ஒரு டேட்டா கிடைக்கும். இந்த ப்ராஜெக்ட் LPSF ATTL, இது சவுதியில பண்ணது, இது சிங்கப்பூர்ல பண்ணது, இது கத்தார்ல பண்ணது. அதே மாதிரி தான் அது அப்பப்போ அந்த ஸ்டோரி வரப்ப அந்த ஸ்டோரி ஞாபகத்துக்கு வந்துடும் எனக்கு. ஓகே ஓகே மக்களே, இதே மாதிரி நீங்களே ஏதாவது ஸ்டோரி வந்து கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்களும் அந்த ஸ்டோரியை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். ஓகே.